ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயம் ஒன்று, பாவக்காய். பாவக்காய் வச்சு பிட்லை, கேரளா ஸ்பெஷல் இல்லைனா திருநெல்வேலி ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் துவரம் பருப்பு, இதை வாஷ் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணிடணும். கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி இந்த சீடெல்லாம் எடுக்கணும். இந்த பாவக்காய் வந்து அவ்வளோ நல்லதுங்க. நியூட்ரியன்ட் லெவல் ஜாஸ்தி இருக்குது, ஃபைபர் நிறைய இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது. ரொம்ப பிஞ்சாக இருந்தால் இந்த கொட்டை எடுக்க வேண்டாம். ஆனால் ரொம்ப முத்தலாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கொட்டை எடுக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் பாவக்காய் ஜூஸ் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு டயபெட்டிக் லெவல் வந்து ரொம்பவே நார்மல் ஆகிடும். பிளட்டை வந்து சுத்திகரித்து நம்மளோட சிஸ்டமை வந்து அவ்வளோ சூப்பராக ஆக்கிடுங்க. நம்ம அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேங்கிறோம். அதனால தான் நம்ம சாப்பாட்லேயாவது சேர்த்துப்போம். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இந்த மாதிரி நறுக்கின்னு இருக்கேன். இதை இன்னும் பொடியாக வேணாலும் நறுக்கிக்கலாம், இல்லைன்னா பெரிய பீஸாக வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் போல். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை வார்ம் வாட்டரில் ஊற வைக்கலாம். ப்ரௌன் சன்னா எடுத்து வச்சுருக்கேன் நான், ராத்திரி ஊற வச்சது. இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணணும். இதில் ஒயிட் சன்னா, பிளாக் சன்னா எது வேணால் சேர்க்கலாம். ஆனால் சன்னா சேர்க்குறது நல்லாயிருக்கும். வறுக்கிறதுக்கு சில சாமான்கள் வேணும். இதுக்கு ஒரு ஏழு வர மிளகா, நீளமான மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா வர, அதே அளவு கடலைப்பருப்பு. இந்த மிளகா வந்து கரெக்டாக இருக்கும் நான் எடுக்கிறது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணால் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மூடி தேங்காய், இதை துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் வறுத்தா இன்னுமே சூப்பராக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ விட்டுட்டு நல்லா இதை வறுக்கணும். கல் பெருங்காயம் எடுத்து வச்சுருந்தீங்கனாக்கா நீங்கள் முதல்ல பொரிச்சுட்டு அப்புறம் இந்த சாமானை வறுக்கணும். நான் வந்து பொடி தான் சேர்க்க போகிறேன், பெருங்காய பொடி. அதனால் இதை நல்லா வறுப்பட்ட பிறகு சேர்க்க போகிறேன். இது நல்லா ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுது. கொஞ்சம் பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம துருவி வச்ச தேங்காய் இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். ஏன்னாக்கா இது இந்த ஈரம் இல்லாமல் நம்ம அந்த அளவுக்கு வதக்கினோன்னா பிட்லா சீக்கிரம் கெட்டு போகாது. நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இது இப்படியே இறக்கி வச்சுடுங்க, நல்லா ஆறட்டும். ஆறினப்புறம் நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம ஒரு குக்கிங் வெசலில் பாவக்காவை போட்டுப்போம். போட்டுட்டு புளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துடணும். புளி தண்ணியில் தான் இந்த பாவக்காய் வேகணும். கத்திரிக்காய் பிட்லா, கொத்தவரங்காய் பிட்லா எது பண்ணினாலுமே இந்த புளியில் வேகும் பொழுது அது வந்து ரொம்ப அந்த கசப்பு துவர்ப்பெல்லாம் தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டதுக்கு பிறகு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமான அளவில் பண்ணுறதுனால மீடியம் டு லோ தான். ஸோ மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுவோம். ஒரு தட்டு போட்டு மூடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும் காய். நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கிற சாமானை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடணும்.
இதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். நல்லா அரைச்சிடுங்க. ஓகே, இப்போது நம்ம இந்த சன்னா அண்ட் துவரம்பருப்பு ரெண்டும் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இது ரெடியாக இருக்குது. இப்போ காய் வந்திருக்கும். திறந்து பார்த்தோன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த சன்னா வேக வச்சோம் இல்லையா, அது அவ்வளவும் வேண்டாட்டாலும் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். வேக வச்ச துவரம்பருப்பு. இப்போ இதுக்கு வேணுங்கிற உப்பு உப்பு இப்போ ஏன் சேர்க்குறோன்னா, இப்போ அந்த காயிலையும் அந்த சுண்டல்லையும் வந்து நம்மளுக்கு அந்த சன்னாலையும் அந்த உப்பு ஏறணும். ஒரு three to five minutes cook பண்ணுவோம் போகிறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். வேணுங்கிற தண்ணியும் விட்டுக்கலாம். இப்போது கடைசியாக கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணினாலே போகிறோம். ஏன்னா எல்லாமே வெந்தது, நம்ம வறுத்து அரைச்சது தான். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வேணுங்கிற தண்ணி உப்பெல்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து ஒரே ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு பிட்லா ரெடி ஆகிடுது. இப்போது நான் வந்து இந்த பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்க்குறேன். இது வந்து நெய்யில் தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயிலையும் தாளிச்சுக்கலாம். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு இதை வந்து பிட்லாவில் சேர்த்துட்டோம்னா பிட்லை ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு கீரை மசியல், பப்படம், அப்பளம் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.